இந்த வீடியோவில் நாம் பாராளுமன்றம் முக்கியமான குறிப்புகள் பார்க்கலாம். மாநிலங்களவை அப்படின்னா ராஜ்யசபா, சரத்து எண்பது. மாநிலங்களவை அப்படிங்கிற ராஜ்யசபா குறித்ததான சரத்து எண்பது. மாநிலங்களில் பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பு. மாநிலங்களவை அப்படிங்கிறது மாநிலங்களில பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பாகும். மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல உள்ள மக்களின் மறைமுக பிரதிநிதித்துவ அமைப்பாக திகழ்கிறது. மறைமுக பிரதிநிதித்துவ அமைப்பாக திகழ்கிறது மாநிலங்களவை. மாநிலங்களவையில இருநூத்தி ஐம்பதுக்கும் மிகாத உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவர்களில் பன்னெண்டு பேர் நியமன உறுப்பினர்கள், அதாவது குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறவங்க தான் பன்னிரெண்டு பேர் மாநிலங்களவைக்கு. இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் மாநிலங்களில் இருந்தும் இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் மாநிலங்கள்ல இருந்து வராங்க. அப்புறம் யூனியன் பிரதேசங்களில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுவர். இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் வந்து மாநிலங்கள்லையும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பன்னிரெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறாங்க. மொத்தம் இருநூத்தி ஐம்பது பேர் மாநிலங்களின் உறுப்பினர்களாக இருப்பாங்க. அப்புறம் தற்போது இருநூத்தி நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் தான் இருக்காங்க மாநிலங்களவையில. பன்னிரெண்டு பேர் குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இன்னும் பிளஸ் இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் பிளஸ் நான்கு பேர் இருக்காங்க. இப்போ வந்து இருநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்புறம் தேர்தல், மாநிலங்களவைக்கு தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்னா, மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநில சட்டப்பேரவைகளில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில ஒற்றை வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க மாநிலங்களவை உறுப்பினர். ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அந்தந்த மாநிலங்களில் மக்கள் தொகையை பொறுத்து அமையும். பதவிக்காலம், உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். மாநிலங்களவையினுடைய உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். நாடாளுமன்றம் இயற்றியுள்ள சட்டப்படி மாநிலங்களவை உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு இரண்டாண்டு முடிவிலும் ஓய்வு பெறுவார்கள் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. மாநிலங்களவை மாநிலங்களவை நிரந்தரமான அமைப்பாகும். மாநிலங்களவை எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னா நிரந்தரமான அமைப்பாகும். இதனை குடியரசுத் தலைவராலும் கூட கலைக்க முடியாது. மாநிலங்களை அப்படி மாநிலங்களவை அப்படிங்கிறது நிரந்தரனா நிரந்தரமான ஒரு அமைப்பு. இது குடியரசுத் தலைவரே நினைச்சாலும் இது கலைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா அப்படிப்பட்ட மாநிலங்களவையுடைய தகுதிகள் என்னென்ன, உறுப்பினர்களுடைய தகுதிகள் என்னென்னு பார்க்கலாம். இந்திய குடிமகனாக ஃபர்ஸ்ட் இருக்க வேணும்.
மாநிலங்களவை உறுப்பினர் உறுப்பினர் ஆவறதுக்கு முப்பது வயது நிறந்தவரா நிறைந்தவராகவும் இருக்க வேண்டும். மத்திய அரசிலோ மாநில அரசிலோ ஊதியம் பெறும் எந்த ஒரு பதவியிலும் அவங்க இருக்கக்கூடாது. குற்ற வழக்கில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெற்றிருக்க கூடாது. இதெல்லாம் மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய தகுதிகள். அடுத்தது மக்களவை பார்க்கலாம். மக்களவைனா லோக்சபா. சரத்து எண்பத்தி ஒன்று. லோக்சபா அதாவது மக்களவையை குறித்து கூறுகிற சரத்து எண்பத்தி ஒன்னு, மாநிலங்களவை குறித்து கூறுகிற சரத்து எண்பது. மக்களை மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டதுதான் மக்களவை. பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமகள் ஒவ்வொரு குடிமகன்கள் ஒவ்வொருவரும் வாக்களிக்க உரிமை பெற்றவராவார். அரசியலமைப்பின்படி மாநிலங்களில் உள்ள தொகுதிகளில் இருந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் வந்து ஐநூத்தி முப்பது பேர். அவங்களுக்கும் மிகாமலும் யூனியன் பிரதேசங்களில் இருந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்புறம் உறுப்பினர்கள் இருபதுக்கும் மிகாமல் மக்களவையில் இருக்க வேண்டும். ஆங்கிலேயோ இந்திய சமூகத்தை சார்ந்த இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். மக்களவைக்கு வந்து ஆங்கிலேயோ இந்தியன்களை இரண்டு பேரை குடியரசுத் தலைவர் நிறம் நியமனம் செய்கிறார். மாநிலங்களவைக்கு வந்து பன்னிரண்டு பேர் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகிறது. மக்களவையில் அதிகபட்சமாக எத்தனை பேர் இருக்கலாம் அப்படின்னா ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் இருக்கலாம். ஒவ்வொரு மாநிலங்களவையில் அவை ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை மாற்றப்படுது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்குப்படி தற்போது மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள் இருக்காங்க. ஐநூத்தி முப்பது பிளஸ் பதிமூணு பிளஸ் இரண்டு, அந்த இரண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறவர். பதவிக்காலம், மக்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஆனா மாநிலங்களவையில என்ன பார்த்தா இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றப்படுதுன்னு சொல்றோம். ஓய்வு பெறும் வயது அவங்களுக்கு நிர்ணயிக்கப்படுது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் கூறுகிற சரத்து எண்பத்தி நான்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகளை கூறும் சரத்து எண்பத்தி நான்கு. இந்திய குடிமகனா இருக்கணும், மக்களவை உறுப்பினராக இருபத்தைந்து வயது நிறந்தவராக இருக்கணும், மத்திய அரசிலோ மாநில அரசிலோ எந்த ஊதியம் பெறும் பதவியிலும் அவங்க இருக்கக்கூடாது. குற்றவியலில் இரண்டு ஆண்டுகள் மேல் தண்டனை பெற்றிருக்க கூடாது. மக்களவையில பதவி காலம், மக்களவை முதல் கூட்ட நாளிலிருந்து அஞ்சு ஆண்டுகள் கொண்டிருக்குது. அவை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்க முடியும். அது நெருக்கடி கால நிலை முடிவற்ற பிறகு ஆறு மாதத்திற்கு மேல் அந்த பதவி நீட்டிக்க கூடாது. அடுத்து மக்களவை உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் சரத்து நூத்தி இரண்டு. மக்களவை உறுப்பி அதாவது லோக்சபா மக்களவை உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் கூறுகிற சரத்து, தகுதி நீக்கத்தை பற்றி கூறுகிற சரத்து என்னன்னா நூத்தி இரண்டு. இரண்டு வழிகளில் நீக்கம் செய்யப்படுது மக்களவை உறுப்பினர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி கீழ்கண்ட தகுதி தகுதியின்மை ஐந்து ஆண்டுகளுக்கு செயலில் இருக்கும். தேர்தலின் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தண்டிக்கப்பட்டு இருத்தல், இரண்டு ஆண்டுக்கு மேல் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுதல், தேர்தல் செலவு வழ கணக்குகளை உரிய காலத்தில் காட்டாமல் இருத்தல், ஊதியம் பதவி கொண்டிருத்தல். அடுத்தது கட்சி தாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஐம்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வாயிலாக கொண்டு வரப்பட்டது கட்சி தாவல் சட்டம். இது கட்சி தாவல் காரணமாக பதவி தகுதி நீக்கம் செய்கிறது. இந்த சட்டம் கட்சி தாவல் காரணமாக பதவி நீக்கம் செய்யும் தகுதி சபாநாயகருக்கு சபாநாயகருக்கு மட்டும்தான் உண்டு. அப்புறம் காப்பந்து அரசு, நம்ம முக்கியமானது இதை மட்டும் பார்க்கலாம். சட்டம் இயற்றுவதற்கான நடைமுறை மசோதாக்கள் இரு வகைப்படுது. சட்டம் இயற்றுவதற்கு சாதாரண மசோதா அப்படின்னா மாநிலங்களவையிலோ அல்லது மக்களவையிலோ கொண்டு வரப்படலாம் சாதாரண மசோதா. இந்த மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் தான் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் கருத்து ஒற்றுமை ஏற்படாவிடின் குடியரசுத் தலைவர் கூட்டு கூட்டத்தை ஏற்படுத்துவார். அப்புறம் பண மசோதா. பண மசோதா வந்து சரத்து நூத்தி பத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. பண மசோதா எந்த சரத்து ஆர்டிக்கல் அப்படின்னா நூத்தி பத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. மக்களவை தான் முதலில் கொண்டு வரப்படும் பண மசோதாவை. இத இதற்கு குடியரசுத் தலைவரின் அனுமதி தேவை. இது மஸ் இந்த மஸ் ஒரு மசோதா பண மசோதாவா அல்லது இல்லையா என்பதை நீ தீர்மானம் செய்வது யாருன்னா மக்களவையின் சபாநாயகர் ஆவார். இவரது முடிவு தான் இறுதியானது. மக்களவையில் பண மசோதா இயற்றப்பட்ட, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு சாதாரண மசோதாவா பண மசோதாவான்னு தீர்மானிக்கிறவர் யாருன்னா சபாநாயகர். அவருடைய முடிவு தான் இறுதியானது. மக்களவையில் பண மசோதா இயற்றப்பட்ட பிறகு மாநிலங்களவைக்கு அதன் பரிந்துரைக்காக அனுப்பப்படும். இதனை மாநிலங்களவை தன் பரிந்துரைகளுடன் பதினான்கு நாட்களுக்கு மக்களுக்கு மக்களவைக்கு திரும்ப அனுப்புதல் வேண்டும். மக்களவை இந்த பரிந்துரைகளை ஏற்கலாம் அல்லது ஏற்காமலும் போகலாம். பின்னர் இந்த மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அளிக்கப்படுது. அப்புறமா ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி கூறுகிறது சரத்து நூத்தி பனிரெண்டு. ஆண்டு நிதிநிலை அறிக்கை சரத்து நூத்தி பனிரெண்டு. ஒவ்வொரு நிதியாண்டு குறித்தும் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் அந்த நிதியாண்டிற்கான அரசியல் வரவு மற்றும் செலவு மதிப்பீட்டு அறிக்கையை கொண்டு வரணும். அந்த இயர் என்னன்னா ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை, இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஜனவரி ஒன்னிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு வருஷத்துல இருந்து ஜனவரி மாதம் ஒன்னுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. கூறுகள் கூறுகள் என்ன? செலவினங்கள், வருவாய் பெருக்கும் வழிவகைகள், அப்புறம் பட்ஜெட் அடிப்படை கொள்கை, ஆண்டின் அடிப்படை, துறை ரீதியான மதிப்பீடுகள், சமச்சீரான பட்ஜெட், காலாவதி சரத்து, அப்புறம் அமைப்புகள். அடுத்தது இதில் முக்கியமாக பட்ஜெட் தயாரித்தல் ஆறு நிலைகளில் தயாரிக்கிறாங்க. பட்ஜெட் அறிமுகம் செய்தது ரயில்வே பட்ஜெட் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அக்கோர் கமிட்டி தான் ஃபஸ்ட்டு அறிமுகம் செய்திருக்காங்க பட்ஜெட்டை. என்ன பட்ஜெட்னா ரயில்வே பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரயில்வே அமைச்சர், பிப்ரவரி மூன்றாவது வாரம். அப்புறம் பொது கலந்தாய்வு மூணு அன்று நான்கு நாட்கள் வரை இரு அவைகளிலும் நடக்கும். தணிக்கை பார்க்கறது, அதாவது நிதி மசோதா தாக்கல் செய்ய அரசிற்கு நிதி தேவையை பெறுவதற்கு தாக்கல் செய்யறது. தணிக்கை வந்து சிஏஜியால் தணிக்கை செய்யப்படுது. மக்களவை தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சபாநாயகர். மக்களவை தலைவர் சபாநாயகர் ஆவார். சரத்து தொண்ணூத்தி மூணின் படி மக்களவை தலைவர் துணைத் தலைவரை சபையின் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்க வேணும்னு சொல்ற சரத்து தொண்ணூத்தி மூன்று. அவங்க பதவிக்காலம் மக்களவை பதவிக்காலம் வரை அவர் செயல்படுவார். சரத்து தொண்ணூத்தி நான்கு என்ன சொல்லுதுன்னா, சபையில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அந்த பதவி நீக்கம் செய்யலாம். தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு பதினான்கு நாட்களுக்கு முன்பாகவே தெரிவிக்க தெரிவிக்க வேணும்னு சொல்றாங்க. கீழே சரத்து தொண்ணூத்தி மூணு வந்து மக்களவை தலைவர் இல்லாத போது அவையை நடத்துவது மக்களவை துணைத் தலைவர் ஆவார். மக்களவை தலைவர் தேர்விற்கு பிறகு அவர் குறித்த தேதியில் துணைத் தலைவர் சரத்து தொண்ணூத்தி மூன்று அவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சரத்து தொண்ணூத்தி மூணின் படி மக்களவை தலைவர், மாநிலங்களவை தலைவர் இரண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமைகள் இதெல்லாம் என்னன்னா, மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் மாநிலங்களவை தலைவர். மக்களவை தலைவர்ல வந்து தலைவர் வந்து பண மசோதா சரத்து நூத்தி பத்து எது என்பதை வரையறை செய்கிறார். இவரின் முடிவு தான் இறுதியா இருக்கு, மக்களவை தலைவருடைய முடிவு. மாநிலங்களவையில அத்தகைய அதிகாரம் இவர்களிடம் இல்லை. இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தை தலைமையேற்று நடத்துகிறார் மக்களவை தலைவர். கூட்டு கூட்டத்திற்கு தலைமை ஏற்பது இல்லை மாநிலங்களவை தலைவர். தனக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்தின் போது முதல் கட்டத்தில் வாக்களிக்கலாம். எந்த நிலையிலும் வாக்களிக்க இயலாது மாநிலங்களவை தலைவர். அப்புறம் மாநிலங்களவை சுதந்திர இந்தியாவில் முதல் மக்களவை சபாநாயகர் ஜி வி மௌல மௌலாங்கர் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜி வி மௌலாங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. தற்போதைய சபாநாயகர் யாருன்னா சுமித்ரா மகாஜன். இவர் இந்தியாவின் இரண்டாவது பெண் சபாநாயகர் ஆவார். தற்போது மக்களவையின் துணை சபாநாயகர் யாருன்னா திரு தம்பிதுரை ஆவார். மாநிலங்களவை தலைவர் சரத்து எண்பத்தி ஒன்பது. அடுத்து நமக்கு முக்கியமானது நிதி நிர்வாகம் பற்றிய குழுக்கள் பார்க்கலாம். இது முக்கியம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜான் மத்தாய் அவர்களின் பரிந்துரைப்படி இக்குழு உருவாக்கப்பட்டது. எது? நிதி நிர்வாகம் பற்றிய மதிப்பீட்டு குழு. மக்களவை உறுப்பினர்களில் முப்பது பேர் விகித பிரதிநிதித்துவ ஒ- ஒ- ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. கேள்வி நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பாராளுமன்ற கூட்டங்களில் முதல் ஒரு மணி நேரம் பொதுவாக காலை பதினொன்று மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை கேள்வி நேரமா இருக்கு. அப்போ உறுப்பினர்கள் கேள்விகளை கேட்கவும் அமைச்சர்கள் அக்கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் ஒதுக்கப்படுது. இந்த இதுவே கேள்வி நேரம் எனப்படுது. பாராளுமன்றத்தில் அதன் உறுப்பினர்கள் கேள்வி கேட்பதற்கு பத்து நாட்கள் முன்னதாகவே நோட்டீஸ் வழங்கப்பட வேண்டும்னு சொல்றாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம்.